ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. தினம் தினம் காலை ஜெபிக்கணுமே, மதியமும் ஜெபிக்கணுமே, மாலை வேளை கூடி ஜெபிக்கணுமே, இயேசுவின் பாதத்தில் தினமும் அமரணுமே. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. இரவு முழுதும் விழித்திருந்து ஜெபிக்கணும், மாதாவுக்காக சனிக்கிழமை உபவாசம் இருக்கணும், உன் விண்ணப்பம் நிறைவேற உபவாசம் இருக்கணும், வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு சந்தி இருக்கணும். ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. உலகத்தின் போக்கிலே ஓடுற மக்கள் என் குரல் கேட்டிடுங்க, உங்கள் சிந்தனை செயலை மாற்றிக்கொண்டு போகும் பாதையை விட்டு விலகி வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சி வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. திருந்தி வாங்க, திரும்பி வாங்க, இயேசுவின் பாதைக்கு விரைந்து வாங்க. நாம் இயேசுவின் பாதையில் நடந்து செல்வோம், நாம் கரம் பற்றி தினமும் பாடி செல்வோம். ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க. ஜெபிப்போம் வாங்க, ஜெபிப்போம் வாங்க, இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம் வாங்க.